வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு பக்க விளைவுகள்லாம் கிடையாது, நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து கிடைக்கும். ஏன்னா வாழைப்பழத்தில் அந்தளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு. ஸோ வாழைப்பழங்களை தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ளே வந்து கொண்டிருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில் வாழைப்பழம் சாப்பிடுவதால் நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நம்ம வந்து நம்மளை வைத்துக் கொள்ளலாம். இதன் மூலமாக மூளை எப்போதுமே விழிப்போடு இருக்க செய்யறதில் வாழைப்பழம் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இதனால் தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் அது அதிகப்படுத்தப்படும். சிறப்பாக அவங்க வந்து தேர்வுகளை எழுதுவதற்கு வாழைப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக செயல்படும். மூளையும் வந்து நரம்புகள் வந்து எதுவும் இறுக்கம் இல்லாமல் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள்லாம் தளர்த்தப்படுவதால் சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், எதையும் வந்து எளிதில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவையெல்லாம் பெற்று மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் எல்லாம் இல்லாமல் ஃபாஸ்ட் நேராக ஒரு சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் வாழைப்பழம் ஹெல்ப் பண்ணும். மலச்சிக்கல் தீர்க்கப்படுவதற்கு, வராமல் மீண்டும் தடுக்கப்படுவதற்கு நம்ம வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் அதில் ஆரம்பித்து இப்போ வரைக்குமே மலச்சிக்கலை வந்து குணப்படுத்துறதுக்கு சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் வந்து பயன்படுத்தப்பட்டு இருக்கு. பல பேரால் வந்து மருத்துவ நிபுணர்களாலும் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம உணவுகளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய அந்த மலச்சிக்கல் பிரச்சனை வந்து விரைவில் நமக்கு சரியாயிடும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை கூட வாழைப்பழம் நமக்கு வந்து தடுத்துவிடும். அதன் மூலமாக நம்ம இந்த மலச்சிக்கலை வந்து குணமும் படுத்தும். ஸோ குறிப்பாக இரவு நேரங்களில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாழைப்பழங்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா மறுநாள் உங்களுக்கு வந்து எந்த விதமான மலச்சிக்கல் பிரச்சனையுமே வந்து இருக்காது. குறிப்பாக அந்த செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் மறுநாள் காலையில் இயல்பாகவே மலம் வந்து உங்களுக்கு எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையெல்லாம் வாழைப்பழம் சரி பண்ணிடும். போதை உங்களுக்கு ஒருவேளை தலைக்கு ஏறி இருக்கு அளவுக்கு அதிகமாக அப்படின்னா அதை இறக்கிறதுக்கு வாழைப்பழம் கலந்த கலவையை வந்து பயன்படுத்தலாம். இன்னைக்கு பலருக்கும் வந்து மது அருந்தக்கூடிய பழக்கம் வந்து இருக்குது. அதிலும் சிலருக்கு வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதையை தலைக்கேறி அவதிப்படுவாங்க. இந்த போதையை தெளிவடைய வைக்கிறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை கொஞ்சமாக வந்து கெட்டி தயிர் மற்றும் கொஞ்சமாக தேன் கலந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி போதையை தலைக்கேறிய நபர்களுக்கு கொடுத்தோம்னா சீக்கிரத்தில் போதை வந்து அவங்களுக்கு தெளிய ஆரம்பிக்கும். ஏன்னா வாழைப்பழம் வந்து உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளையுமே மீண்டும் நன்றாக இயங்க வைக்கக்கூடிய திறன் கொண்டிருக்கு. இதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து தான். ஸோ இப்போ போதை பழக்கத்தை யாருமே இங்கே வந்து அதிகமாக பரிந்துரைக்கிறது கிடையாது. ஒரு போதை பழக்கம் நமக்கு வந்து நமது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடுன்னு சொல்கிற மாதிரி அது உண்மைதான். ஸோ அதனால் போதை பழக்கத்தை வந்து விட்டு விடுவது நல்லது. மது அருந்தக்கூடிய பழக்கமோ அல்லது புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கமோ எதுவாக இருந்தாலும் அதை விட்டு விடுவது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு போதை அதிகமாக தலைக்கேறி நீங்கள் அவதிப்படும் போது இது போல முறைகளில் நீங்கள் மருத்துவம் வந்து செய்து கொள்ளலாம். மீண்டும் உடல் உறுப்புகளை புத்துணர்ச்சி அடைய செய்து வைத்துக் கொள்ளலாம். அல்சர் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு நாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படக்கூடிய ஒரு புண். இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் காலை உணவுகளை தவிர்ப்பவர்களுக்கு, அதாவது காலை உணவு அந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு, சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு தான் ஏற்படும். அப்புறம் அதிக காரசாரமான உணவுகளை அடிக்கடி தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் ஏற்படும். குறிப்பாக பசி எடுக்கக்கூடிய நேரங்களில் உணவுகளை சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு, லேட்டாக சாப்பிட்றவங்களுக்குலாம் இந்த பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா காலை உணவை வந்து நீங்கள், அதாவது தினமும் நீங்கள் காலை நேரங்களில் உணவை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அந்த உணவுகளை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த அல்சர் புண்கள் விரைவில் உங்களுக்கு வந்து குணமடைய ஆரம்பிக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாடுகளையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வாழைப்பழம் வந்து சரி பண்ணிடுறதால எந்த விதமான பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. அதாவது புண்கள் வந்து நமக்கு வந்து சரியாக போயிடும். ஸோ குறிப்பாக நீங்கள் அல்சர் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் காலை உணவுகள்லாம் தவறாமல் சாப்பிட வேண்டியது அவசியம். அல்சர் குணமடைகிற வரைக்குமாவது காரமான உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் இருக்கணும். பசி எடுக்கக்கூடிய நேரங்களில் சரியான அளவில் நீங்கள் சாப்பிட வேண்டியது அவசியம். ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அல்சர் வந்து வராமல் தடுக்கலாம். அதே போல் நீங்கள் குணமும் படுத்திக் கொள்ளலாம். வாழைப்பழம் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். இதனால் இதய நலத்திற்கு பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமாகிறது. பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு சரியான ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து உதவிகரமாக இருக்கும். இதய நோய்கள் ஏற்படுவது இதனால் தவிர்க்கிறதுக்கு வாழைப்பழங்களை அதிகம் எடுத்துக்கலாம். அதாவது வாழைப்பழம் வந்து நம்மளுடைய ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படியாமல் பாதுகாத்துக்கிறதால, எந்த விதமான கொழுப்பு படிவும் இல்லாததால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். வயிற்றுப்போக்கு சரியாவதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை வந்து சாப்பிட்றதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கில் உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உடலில் இருக்கக்கூடிய உப்புக்கள் வந்து இழப்பு உண்டாகும். அப்போ வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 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 டம்ளர் தண்ணீரில் வந்து கொஞ்சமாக உப்பு மற்றும் சர்க்கரை கலந்த அந்த தண்ணீரை நம்ம குடித்தோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த சத்துக்களையும் நம்ம மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து வயிற்றுப்போக்கு நமக்கு வந்து சரியாயிடும். கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கும் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகள் ஒன்றானது கண்கள். ஸோ இந்த கண்களை நம்ம கொண்டு தான் நம்ம வந்து ஒரு வேலையை வந்து செய்கிறதுக்கு, ஒரு வேலையை வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு, குறிப்பாக ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, ஒருத்தவங்களை பார்க்குறதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்களும் இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறது, வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. விட்டமின் ஏ சத்து குறைபாடால் கண் பார்வை நமக்கு வந்து குறைவு ஏற்படும். அதனால் வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து இருக்குது. ஸோ இதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இது கண்களில் வந்து கண்புரை ஏற்படுவது தடுக்கும். விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றினுடைய நலத்தை மேம்படுத்தி கண் பார்வையை நமக்கு மங்கலாக இல்லாமல் கூர்மையாக மாற்றி கொடுக்கும். அதனால் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை குணப்படுத்தி விட்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு, கண் பார்வை கூர்மையாக தெரிவதற்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். புகைப்பழக்கம் சரியாகி போவதற்கு, புகைப்பிடிக்கக்கூடிய எண்ணம் தோன்றும் போது வாழைப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு க்யூர் ஆகிடும். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கெல்லாம் சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வு ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த உணர்வு வந்து கட்டுப்படுத்திக்கலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதா உடலில் தங்கி இருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சுப் பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம் சத்து எல்லாமே வந்து நமக்கு நீக்கி, அதனால் புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம் சத்து நமக்கு அந்த எண்ணத்தையும் வந்து வரவிடாது. குறிப்பாக இதுக்கு முன்னாடி புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தில் நம்மளுடைய உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த நிக்கோட்டின் நச்சுப் பொருளை வெளியேற்றிடும். மனம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் நலம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியதும் மிகவும் அவசியம். சிலருக்கெல்லாம் அப்பப்போ வந்து அதீத கோபம் மற்றும் வெறிப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் ஏற்படும். மன அழுத்தமும் ஏற்படும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன் மாதிரி இருப்பாங்க. பதட்டமான படபடக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இப்படிப்பட்டவங்கள வாழைப்பழத்தை அடிக்கடி தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. அதனால் ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எதுவும் இல்லாமல், நரம்புகளினுடைய இறுக்கத்தன்மை எதுவும் இல்லாமல், படபடக்கக்கூடிய தன்மை எதுவும் இல்லாமல் சிறந்த மன ஒருமைப்பாடோடு இருக்கிறதுக்கு வாழைப்பழம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதுக்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், பொட்டாசியம் சத்து தான் காரணமாக இருக்குது. எனவே தொடர்ந்து நீங்கள் வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, அதாவது செவ்வாழைப்பழம், மலை வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், இது மாதிரி எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் தினமும் ஒரு வாழைப்பழம் வந்து எடுத்துக்கொண்டு நலமோடு வாழுவாங்க. அடுத்து ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.